ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம். ஆஹ் இது இப்போ நம்ம எந்த சாரி பார்க்க போறோம்னா டிஜிட்டல் காதி அந்த சாரி. இப்போ நியூ ட்ரெண்டிங் சாரி இது. ஆஹ் பெரிய பூ இருக்கா? நியூ ட்ரெண்டிங் சாரி இந்த சாரி. இதுல வந்து கொஞ்சம் மாடல்ஸ் இருக்கு. நான் எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது கொஞ்சம் ரொம்ப லாங்கெல்லாம் வராது, ஷார்ட்டா வரும். ஆஹ் பாருங்க, எந்த சாரி பிடிச்சிருக்குன்னு பார்த்து எனக்கு அனுப்புங்க, ஓகேவா? இது டிஜிட்டல் காதி சாரி, ஓகேவா? ரொம்ப எப்படி இருக்குன்னா ஆஹ் ரொம்ப சாஃப்டா பூனம் பூனம் மாதிரியே இருக்கு. ஆனா பூனை கிடையாது, பூனம் சாரி கிடையாது. ஆஹ் வந்து காட்டன் அப்படி மிக்ஸ்டு மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி இருக்கும் சாரி, ஓகேவா? ம் அந்த இதுல இருக்கு கத்திரிக்கோல் எடுங்க. அதே மாதிரி சாரி இருக்கு. சாரி சூப்பரா இருக்கு சாரி, ஓகேவா? என்ன இது ஒரு சாரி பாருங்க, ஓபன் பண்ணி காமிக்கிறேன். அதுல அந்த பூவே வந்து அவ்வளவு சூப்பரா பெருசா கொடுத்துருக்காங்க. ரொம்ப அது வந்து பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. ஓபன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சாரி வந்து அவ்வளோ வெரி ம் பாருங்க இப்படி இருக்கு சாரி ஃபுல்லா வந்து அப்படிதான் இருக்கு. இது பிளவுஸு, பிளவுஸ் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? பிளவுஸ் வந்து குட்டி குட்டி உள்ள கட்டமா கட்டம் வச்சு நிறைய உள்ள வந்து டிசைன் மாடல்ல இப்படி போட்டு இப்படி இருக்கு. பிளவுஸ் சூப்பரா இருக்கு, தெரியுதா? சாரி இது ஃபுல்லா வந்து சாரி இப்படிதான் இருக்கு. அது ஒத்த பூ வந்து வந்து கலர், அது ரொம்ப கலர்ஃபுல்லா வானவில் கலர் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்கு, சரியா? அதுல இது ஒரு கலர், பச்சை கலர். கலர் கலர்ஸ் வந்து மாடல் எல்லாம் ஒரே மாடல் தான், கலர்ஸ் மட்டும் வேற வேற கலர்ஸ் இருக்கு. இது வந்து பச்சை கலரு. ஆஹ் இதுவும் ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி பாருங்க. சாரி வந்து பிளவுஸ் வந்து எப்படி இருக்குன்னு இதுல பாப்போமா? இதுல பிளவுஸ் எப்படி இருக்குன்னு. இதுதான் பிளவுஸ். இது வந்து கிரீன் கலர்ல ஒயிட் கலர் குட்டி குட்டி கட்டமா புள்ள போட்டு சூப்பரா இருக்கு ஃபுல்லா. அப்புறம் வந்து ரன்னிங் வந்து சாரி ஃபுல்லாவே வந்து இது மாதிரிதான் இருக்கு. இது ஒரு கலரு. இது வந்து நீல கலர், ஓகேவா? நீல கலரு. இது சூப்பரா இருக்கு சாரி பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குன்னு. இது வந்து அடியில வந்து குட்டி இந்த மேல மேல நம்ம கேட்டுவோம்ல, அதுல குட்டி குட்டி பூவா கொடுத்துருக்காங்க. இந்த அடியில வந்து ஃபுல்லா இந்த பெரிய பூவா கொடுத்துருக்காங்க, தெரியுதா? எல்லா சாரியுமே சேமா தான், எல்லா சாரியுமே சேமா தான் இருக்கு, ஓகேவா? ம் எல்லா சாரி இதுலயும் பிளவுஸ் சேம் தான், அதே மாதிரி தான் குட்டி குட்டி இது பண்ணி அப்படி வச்சிருக்காங்க. சேம் தான். இதுல உள்ள கலர்ஸ் வேணா வந்து காமிக்கிறேன், இங்க பாருங்க. இது ஒரு பிங்க் கலர். இது வந்து பிங்க் கலர் தெரியுதா? ஃபுல்லா கலர்ஸ் வந்து சூப்பரா இருக்கு சாரி. இது ஒரு பிங்க் கலரு. இது எல்லாமே சேமா தான் இருக்கு. ம் இது ஒரு கலர். இது இந்த கலர் வந்து கொஞ்சம் டிஃபரெண்டா இருக்கு. கலர் தெரியுதா? நம்ம வந்து நாகப்பழ கலர் இருக்குல்ல, அதுல லைட்.